வணக்கம். ஜனநாயகன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் நேற்று வெளியிட்டிருந்தாங்க. பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. பொதுவாக விஜய் அவர்களோட படம் பார்த்தா தான் நமக்குள்ள ஒரு ஃபீலிங் ஏற்படும். ஒரு அதிரடி, கேள்விகள் கேட்பது, இதெல்லாம் ஒரு விஜய் வந்து நம்மளை சீட்டோட நுனியில் வந்து உட்கார வச்சுருவார். அந்த படம் பார்க்கும்போது இடைவேளை வரைக்கும், ஆரம்பம் முதல் இடைவேளை வரைக்கும் ஒரே நகைச்சுவையாக இருக்கும். இடைவேளைக்கு அப்புறம் அதிரடியாக தான் இருக்கும். இப்படித்தான் விஜய் அவர்களோட படம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த ஜனநாயகன் ட்ரெய்லர் முழுவதுமே நம்மளை சீட்டோட நுனியில் தான் உட்கார வச்சிருக்கு. சில நிமிடங்களுக்குள்ள முடியக்கூடிய அந்த ட்ரெய்லர் பல விஷயங்களை பேசுது. அப்படியே நம்மளை ஒரு முழு நீள படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்துச்சுங்க. நிச்சயமாக இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்னெல்லாம் விஜய் அவர்கள் கேள்வி கேட்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோமோ அத்தனை கேள்விகளும் இந்த படத்தில் இருக்குது, கேட்டிருக்காரு. ஒவ்வொரு விஜய் அவர்களோட ரசிகர்களையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு திரைப்படமாக ஜனநாயகன் பார்க்கப்படும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. அந்த அளவுக்கு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதா டேட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு 5 நாட்கள், 5 நாட்களில் இந்த திரைப்படத்தை பார்க்குறதுக்கான புக்கிங் வேலையெல்லாம் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு டிக்கெட்டு ஆல்ரெடி புக்கிங், போய் பார்க்கலாம். அப்படி இதில் அதாவது என்னெல்லாம் விஜய் அவர்கள் கேள்வி கேட்கணும்னு நம்ம எதிர்பார்த்தோமோ அத்தனை கேள்விகளையும் இந்த படத்தில் அவர் கேட்டிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஆரம்பமே அவரோட பேக்ரவுண்டு என்னங்கிறத நமக்கு காட்டுறாங்க.
அதாவது சம்பவம் செய்கிறவனை கேள்விப்பட்டிருப்ப, அதில் ரெக்கார்டு செஞ்சவனை கேள்விப்பட்டிருக்கையான்னு அந்த வில்லன் அவரோட குரலில் அந்த ஒரு மிரட்டலோட அவர் சொல்லும்போது ஏதோ சிங்கத்தை பார்த்து சில விலங்குகள் அப்படியே பதுங்கும். அப்படி பதுங்கக்கூடிய விலங்குகள் எப்படி தன்னோட குரலை மெதுவாக எதிர இருக்கக்கூடிய தன் நண்பனுக்கு அப்படியே கம்யூனிகேட் பண்ணுமோ அது மாதிரி ஒரு தகவல் தொடர்பு அந்த இடத்துல அவர் பேசுறது. இவன் சம்பவம் செய்கிறதுலையே ரெக்கார்டு செஞ்சவன் தொற்றாத அப்படிம்பாரு. அந்த விஷயம் நமக்கு பல இடங்கள்ல அந்த வசனத்தை பொருத்தி பார்க்கிறதுக்கு தோணுது. அரசியல் விமர்சகர்களுக்கு அந்த வசனம் பல இடங்கள்ல பொருத்தி பார்க்கறதுக்கு தோணுது. சம்பவம் செய்கிறவனை கேள்விப்பட்டிருப்ப, அதில் ரெக்கார்டு செஞ்சவனை கேள்விப்பட்டிருக்கியா? தொற்றாதவனை 1000 வாட்ஸு டிரான்ஸ்ஃபார்மர் பட்டார்னு அடிக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான வசனம். அதே நேரத்தில் அவரோட பேரை காட்டும்போது தளபதி வெற்றி கொண்டான், ஒரு வித்தியாசமான பேராக இருக்குதுங்க. இதில் 3 அர்த்தங்கள் இருக்கு. தளபதி ஒரு போர் படை தளபதி, போர் படைக்கு தளபதி, ஒரு இயக்கத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு தலைமை ஏற்கக்கூடிய ஒரு தளபதி, முன்னால் நின்று போர் செய்யக்கூடிய ஒரு தளபதி. ரெண்டாவது வெற்றி. அந்த தளபதி தன்னோட முழு முயற்சியின் மூலம் தன் பின்னால் இருக்கும் படை வீரர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து அந்த இடத்துல ஃபைட் பண்ணுறதுக்கான முழு ஒரு சக்தியை அவங்களுக்குள்ள உருவாக்கி தன் பேச்சின் மூலம் வர வச்சு அதன் மூலம் கிடைக்கக்கூடியது தான் அந்த வெற்றியை கொண்டான். வெற்றி கொண்டான்னா வெற்றியை பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அவரோட பெயர்லேயே பல அர்த்தங்கள் புதஞ்சு கிடக்குது. தளபதி வெற்றி கொண்டான், இதுவரைக்கும் இப்படி ஒரு பெயரை வச்சதில்லை. இது ஒரு சிறந்த தமிழ் பெயர் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் பெயர்கள்லேயே ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர் தளபதி வெற்றி கொண்டான் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இதில் ஆரம்பத்தில் அவர் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியாக வர்றாரு. அப்போ அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது. நம்மளை இது நேர தெறி படத்துக்கு அந்த நினைவுகளை நமக்குள்ளே வர வச்சுது. இந்த ஒரு பேபி அப்படின்னு கூப்பிடுற வார்த்தைகள் எல்லாம் அந்த தெறி படத்தின் நினைவுகளை நமக்கு கொண்டு வந்துச்சு. அப்போ ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட முடியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அந்த குழந்தைக்கும் அப்பாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பாசம், அந்த பாசம்தான் இந்த கதையின் கருவாக இருக்கும். பொதுவாக பெண்கள் பாதுகாப்பை பற்றி விஜய் அவர்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே வராரு. அப்போ அது சம்பந்தமான ஏராளமான காட்சிகள் இந்த படத்தில் நம்மளால் பார்க்க முடியும்னு தோணுது. ஏன்னா அந்த குழந்தைக்கு என்ன நடக்குது, அதை எப்படி விஜய் அவர்கள் கையாளுறாரு, அந்த எதிரிகளை எப்படி அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்குறாருங்கிறத இந்த படத்தில் காட்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. மொத்தத்தில் பெண்களின் பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். அதே நேரத்தில் விஜய் அவர்கள் இரட்டை யானை, அப்படியே ரெண்டு யானையும் காலை தூக்கி தும்பிக்கையை உயர்த்தி அவரோட அந்த கட்சி கொடியில் இருக்கிற மாதிரியே அந்த ரெண்டு யானை ரெண்டு சைடு நிற்கும் போது இவர் நடுவில் ஒரு தீப்பந்தத்தோடு நடந்து வரக்கூடிய காட்சி அமைப்புகள் பார்க்க முடிஞ்சது. அது ஒரு பெரும் ஒரு ஆர்வத்தையும் அதே நேரத்தில் வீரத்தையும் ஒரு காட்டக்கூடிய காட்சிகளாக தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு படத்தில் அதிரடி காட்சிகள் ஏராளமாக இருக்கும், பஞ்சமே இருக்காது போல தெரியுது. அந்த இரட்டை யானைக்கு நடுவில் அவர் நடந்து வர்றது. அதே நேரத்தில் அவர் பெண் குழந்தைகளுக்கு பயம் கூடாது, நீ புலி மாதிரி இருக்கணும்னு அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள். முக்கியமாக இளைஞர்களின் பாதுகாப்பில் அதிக கவனம் எடுத்துக்கிறவர் விஜய் அப்படின்னு நம்மளால் தொடர்ந்து அவர் பொதுவெளியில் வந்து பேச போய் தான் இது போன்ற விஷயங்கள்லாம் நம்மளால் தெரிஞ்சுக்கிட முடிஞ்சது. அதே மாதிரி இந்த சினிமாலையும் அவர் அந்த இளைஞர்களின் பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இருக்கக்கூடிய காட்சிகள் ஏராளமாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வசனம் அதைத்தான் நம்மக்கிட்ட சொல்லுது. பெண் குழந்தை பயம் கூடாது, புலி மாதிரி நீ இருக்கணும்னு அவங்களுக்கு பல பயிற்சிகள் எல்லாம் அவர் கொடுக்குறாரு. ஒரு அப்பாவாக இருந்து ஒரு பெண் குழந்தைக்கு என்ன மாதிரி பயிற்சிகள் கொடுத்தா அதோட மன தைரியம் வளரும், அதே நேரத்தில் உடல் பலமாக இருக்கும், எதிரே வரக்கூடிய எதிரிகளை ஒரு மட்டுன்னு ஒரு முட்டு கொடுத்து எப்படி தன்னை தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிற பல காட்சிகள் இந்த படத்தில் இருக்கும்னு தோணுது. தன்னோட பொண்ணை இராணுவத்தில் சேர்க்கறதுக்கான முயற்சியை திரு விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு டீனேஜ் கேர்ள், அந்த அவ்வளோ பெரிய குழந்தைக்கு அப்பாவாக நடிச்சிருக்காரு. தெரியல வந்து அவர் ஒரு சிறு குழந்தைக்கு தான் அப்பாவாக நடிச்சிருப்பார். இந்த படத்தில் ஒரு டீனேஜ் கேர்ளுக்கு அப்பாவாக நடிச்சிருக்கிறாரு. அந்த பொண்ணை வந்து தேவையான தற்காப்பு பயிற்சிகளை ஏராளமாக கற்றுக் கொடுக்குறாரு. அப்படி கற்றுக் கொடுத்து அந்த பொண்ணை இராணுவத்தில் சேர்க்கறது தான் தன்னோட லட்சியமாக இருக்கிற மாதிரி அந்த ட்ரெய்லரில் காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
அதே நேரத்தில் அவரோட அந்த குழந்தைக்கு வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது. அப்படி நடக்கும்போது அவர் சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிற காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. என் பிள்ளைய தொட சொன்னவன் யாருடா அப்படின்னு அவர் ஒரு சிங்கம் மாதிரி கர்ஜிக்கக்கூடிய காட்சிகள். அப்போ அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பாலியல் சம்திங் ஏதோ ஒன்று நடக்குது. அப்படி நடக்கும்போது துன்புறுத்தப்பட்டிருக்கும் போது அந்த இடத்துல ஒரு தந்தையா, அந்த தந்தை அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும், அவங்களோட வேதனை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல கொண்டு வர்றாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட முடியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு பற்று காட்சிகளும் இதில் இருக்குது. இந்தியாவுக்கே கேடு செய்யக்கூடிய சில தீய சக்திகள் இந்தியாவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தீய சக்திகளை ஒழிச்சு கட்டுறதுக்கு திரு விஜய் அவர்கள் திட்டங்கள் தீட்டி அரசுக்கு மிகவும் ஒரு சப்போர்ட்டாக அவர் செயல்படக்கூடிய காட்சிகள். இந்தியாவே என்ன என் காலில் விழுகணும்னு அந்த வில்லன் சொல்கிறான். அப்போ அவனை எப்படி இவர் டார்கெட் பண்ணி அடித்து துவம்சம் பண்ண போகிறாருங்கிறத தேட்டருக்கு போனால் பயங்கரமான அதிரடி காட்சிகளை பார்க்க முடியும். விஜய் அவர்கள் அந்த துப்பாக்கி எடுத்து சுடக்கூடிய காட்சிகள் இதெல்லாம் புல் அண்ட் புல்லு இது ஒரு ஆக்ஷன் மூவியாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியுது. அப்போ ஒரு அரசியல்வாதி பிரகாஷ்ராஜ் வர்றாரு. அப்போ மக்களுக்கு நல்லது செய்யணும்னு இந்த பக்கம் வராத, ஓடி போயிரு அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய வசனங்கள் நம்மளை ஒரு வேற ஒரு இடத்துல இந்த வசனங்களை பொருத்தி பார்த்தா எப்படி இருக்கும்னு இந்த அரசியல் ஆர்வலர்களுக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்குது மனசுக்குள்ள. அதை எப்படி பொருத்தி பார்த்தா நல்ல சிங்க் ஆகுது இந்த இடத்துல அப்படின்னு நினைக்கக்கூடிய வசனங்கள் ஏராளமாக இருக்குது இந்த படத்தில். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராத, ஓடிரு அப்படின்னு விஜயை மிரட்டுறாரு அந்த அரசியல்வாதி. அப்புறம் ஏற்கனவே நம்ம பல முறை பேசியிருக்கிறோம், குழந்தைகளின் ஒரு சூப்பர்மேனாக தான் விஜய் வந்து பார்க்கப்படுறாரு. குழந்தைகளின் ஒரு சக்திமான், சூப்பர்மேன் அப்படிதான் பார்க்குறாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் காட்சிகள் குழந்தைகள் விஜய் ஒரு சூப்பர்மேனாக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற வசனங்களும் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு. ஆக மொத்தத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, இளைஞிகள், இளைஞர்கள் அனைவரையும் கவரும் வகையில் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே நம்மளால் புரிஞ்சுக்கிட முடிஞ்சுது. இசை அனிருத் அவர்கள் மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. நரேன் இருக்கிறாரு, பிரகாஷ்ராஜ் இருக்கிறாரு, ஏராளமான நடிகர்கள் இந்த படத்தில் பார்க்க முடியுது. மக்களுக்கு நல்லது பண்ணன்னு இதுக்குள்ளே வராத, ஓடி போயிரு, உன்னை காப்பாத்திட்டு. அதாவது மக்களுக்கு நல்லது பண்ணணுன்னு நீ இதுக்குள்ளே வராத, இதுக்குள்ளன்னா அரசியலுக்குள்ளே வராத, ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரி வசனங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, மொத்தத்தில் நீ ஓடிரு ஓடிருங்கிற வசனங்கள், விரட்டி அடிக்கக்கூடிய வசனங்கள் ஏராளமாக அந்த படத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஏன்னா நீ இந்த இடத்துக்கு வராத, ஓடிரு, இங்கனக்குள்ளே நிற்கக்கூடாது, நீ ஓடிரணும் அப்படிங்கிற மாதிரி ஏராளமான வசனங்களை சேர்த்துருக்குறாங்க. அதே நேரத்தில் எதிரிகள் வந்து விஜயை தொடுறதுக்கு ஒரு பயம் அவங்களுக்குள்ள இருக்கு. அந்த பயம் அதை எப்படி அதில் காட்சி அமைப்பில் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, மக்கள் அவனை கொண்டாடுறாங்க, இப்போ அடித்தா அவன் ஒரு சரித்திரமாயிருவான், ஆகையால் இப்போ அவனை தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காட்சிகள். அப்போ இதெல்லாம் நம்ம இந்த சினிமா வசனங்களுக்கும் ஒரு அவரோட இப்போ நடக்கக்கூடிய அரசியல் பயணத்திற்கும் ஒட்டு வச்சோம்னா நல்ல செட் ஆகுதுங்க. அந்த மாதிரி வசன காட்சிகள் எடுத்திருக்கிறாங்க. அப்போ அவனை வந்து திரும்பி வர முடியாத இடத்துல சிலுவையில் அடிக்கணும் அப்படிங்கிற காட்சிகள் இருக்கு. அவனை எங்க போய் அடக்கி வச்சாலும் திமிரி எழுந்து வெளியே வந்துடுறான். அப்ப அவன் வெளியவே வர முடியாத ஒரு இடம், அந்த இடத்துல சிலுவையில் அடிச்சு அவனை உள்ள வைக்கணுங்கிற மாதிரி காட்சிகள். இப்படி ஒவ்வொரு வசனங்களும் அனல் பறக்குதுன்னு தான் சொல்லணும். நிச்சயம் திரையரங்கத்துல விசிலு தான் பறக்கும், இல்லைன்னா சத்தம் தான் பறக்கும். ஆகையால தெளிவாக வசனங்களை கேட்கணும்னா ஒரு வாரம் கழிச்சு திரையரங்கத்துக்கு போனாதான் தெளிவான வசனங்களை கேட்க முடியும். ஏன்னா அது வரைக்கும் ரசிகர்களின் ஆர்ப்பரிப்பு திரையரங்கத்தில் குறையாம இருக்கும் ஒரு வாரத்துக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது அதையும் தாண்டலாம். ஏன்னா பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு ஜனநாயகன். ஏன்னா விஜய் அவர்களோட கடைசி படம்னு வேற அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அப்புறம் அந்த கடைசி படங்கிறப்ப ஒட்டுமொத்த தமிழக திரை ரசிகர்களை, இது விஜய் அவர்களின் ரசிகர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்தமாக திரைப்படத்தை விரும்பக்கூடிய ரசிகர்களை வந்து இது திரையரங்கத்துக்கு வர வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
அந்த மாதிரி காட்சிகள், வசனங்கள் எல்லாம் ட்ரெய்லர்லேயே நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அப்போ திரையரங்கத்துக்கு போனால் சீட்டோட நுனியில் உட்காந்து இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா ரசிகர்கள் ஒரு பக்கம் ஊதிக்கிட்டு இருப்பான், விசில ஊதுவான், கத்துவான். நம்ம அதெல்லாம் அப்படி ஒரு சைடு கட்டிட்டு நம்ம காதை முழுவதா அங்கே ஸ்பீக்கரில் தான் வைக்கணும். அந்த மாதிரி வசனங்கள் அனல் பறக்குது. அப்புறம் அந்த ராவணன் மவன்டா எதிர எவன்டா அப்படிங்கிற அந்த பாடல் அந்த காலகட்டத்துக்கு அவரோட அந்த அரசியல் பயணத்துக்கெல்லாம் அப்படியே செட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. எப்படி விஜயகாந்த் அவர்கள் இந்த மாதிரி எல்லாம் பாடல்கள் அமையுமோ அது மாதிரி இந்த படத்தில் ரொம்ப கவனம் எடுத்து பாடல்கள் எல்லாம் விஜய் அவர்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு வசனம், உன்னை காலி பண்ணிடுவேன்னு மிரட்டுறவனை பார்த்து திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. அதாவது உன்னை காலி பண்ணிடுவோம்னு மிரட்டுற, உன்னைய காலி பண்ணிடுவேன்டா அப்படின்னு மிரட்டுறவனை பார்த்து திரும்பி போகிற ஐடியாலாம் துளியும் கிடையாதான். எப்போவுமே ஐ ஆம் வெயிட்டிங் அப்படிங்கிற வசனம் தான் விஜய் அவர்களுக்கு மிக மிக புகழ் பெற்ற வசனம். அந்த வசனம் வந்தாலே அடுத்து ஒரு பெரிய அப்படியே ஆர்ப்பரிப்பு இருக்குது, அப்படி பயங்கர ஆர்ப்பரிப்பு இருக்குன்னு நம்மளா யூகிக்க முடியும். ஆனால் இதில் அதை அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஐ ஆம் கம்மிங், நான் திரும்பி வருவேன்டா, என்னைய எவனும் காலி பண்ண நினைக்க முடியாது, நான் திரும்ப ரிட்டர்ன் இந்த இடத்துக்கு வருவேன் அப்படிங்கிறதையும் இந்த வசனங்கள் எல்லாமே விஜய் அவர்களின் அரசியல் பயணத்தை ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்டேட்டு ஆனவங்களுக்கு இதெல்லாம் அப்படியே மனக்கண்ணில் ஓடும். அந்த ட்ரெய்லர், அது சினிமா ட்ரெய்லர் வெளியிட்டிருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் அவரோட லைஃப்பில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம அப்படியே ஓட விட்டு பார்க்கலாம். அந்த வசனமும் அவரோட அரசியல் பயணமும் ரெண்டும் சிங்க் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த ட்ரெய்லரில் வந்த காட்சி, அரசியல்வாதிகளை சாட்டையை வச்சு சுளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அரசியல்வாதிகளை சவுக்கு சாட்டை. அதுதான் நம்ம இந்த ஜனநாயகன் படம் எப்போ போஸ்டர்லாம் வெளிவர ஆரம்பிச்சதோ அதெல்லாம் ஒரு சாட்டையோட தான் நிற்பார். நம்மெல்லாம் அதை பார்த்த உடனே எம்ஜிஆர் எல்லாம் லிங்க் பண்ணோம் அதில், எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆர். அந்த காட்சி படத்தின் இறுதியில் வரும் போல் அந்த ட்ரெய்லரில் அந்த மாதிரி காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. சுற்றி அரசியல்வாதிகள் வெள்ளை சட்டை வேட்டியில் சுற்றி உக்காந்துருக்காங்க, ஒரு சிறைச்சாலைங்கிற மாதிரி தெரியுது. அது சாட்டையை வச்சு போட்டு எம்ஜிஆர் மாதிரியே சுளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ வரக்கூடிய வசனம், மக்களுக்கு நல்லது பண்ண அரசியலுக்கு வாங்கடான்னா கொலை பண்ணவாடா அரசியலுக்கு வர்றீங்கன்னு சாட்டை அடி கொடுக்குறாரு. அந்த காட்சிகள் தான் நமக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய போஸ்டரில் பார்க்க முடிஞ்சுது. இப்போ இது ட்ரெய்லரில் இந்த காட்சி கிளைமேக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியுதுங்க. ஊழல்வாதிகளெல்லாம் பிடிச்சி உள்ளே வச்சு சாட்டை அடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பை இந்த ட்ரெய்லர் வந்து ஏற்படுத்தி இருக்குது. அதே நேரத்தில் திரையரங்கத்துக்கே போகாதவங்க கூட இன்னைக்கு இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. அதுவும் போக இந்த படம் வந்த மறுநாள் பராசக்தி படம், சிவகார்த்திகேயனோட படம் வர்ற மாதிரி பிளான் இருக்குது. அதுக்கு கூட சிவகார்த்திகேயன் நேற்று ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார் சோசியல் மீடியாவில். விஜய் அவர்களோட படம் எல்லாரும் போய் பார்க்கணும், முதல் நாள் வருது 9ஆம் தேதி, என்னோட படம் 10ஆம் தேதி வருது. இதற்கு முன்பு பிளான் வந்து வேறு மாதிரி இருந்தது. ஆனால் அது மாறி இப்போ இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நேரத்தில் இந்த படம் வர்ற மாதிரி வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படி இருந்தால் என்னங்க, படம் பட்டையை கலப்பும் போல தெரியுது. ஒட்டுமொத்த ரசிகர்கள் எப்படி எந்த மனநிலையில் இருக்கிறாங்களோ அதே மனநிலையில் நம்மளும் இருக்கிறோம். படம் வந்த உடனே ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போகிறோம், பார்க்குறோம், கொண்டாடுறோம். ஜனநாயகன், ஜனநாயகங்கிறது ஒரு நாட்டின் முதுகெலும்பு. ஜனநாயகம்தான் ஒரு நாட்டின் அந்த மக்களுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்யுது. நமக்கான அரசு இயந்திரங்கள் எல்லாமே மக்கள் ஆட்சி அப்படிங்கிறது அந்த ஜனநாயகத்தின் மூலம்தான் நமக்கு கிடைக்குது. அந்த பேரில் வெளியே வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களின் ஜனநாயகன் படம் வெற்றி அடைகிறதுக்கு வாழ்த்துக்களோட முடிச்சுக்கிடலாம். வந்திருக்கக்கூடிய கமாண்டை படிச்சுட்டு யஸ்வத் தீபா டிஎம்கே. மிக இந்த ஊடகங்கள் சோசியல் மீடியாங்கிறது விளம்பரத்துக்கு பெருமளவில் பயன்படக்கூடிய ஒரு சாதனம். இந்த எத்தனை பாருங்க, டிஎம்கே விளம்பரம் தட்டுது, டிஎம்கே, அப்புறம் Rajagopalan, TVK, Vijayan hi, all family super man, my favourite Thalapathy Vijay அண்ணா. குடும்பத்தோட போய் படத்துக்கு போகிறாங்கங்க.
ரபாக்கி ஹாய். வேல்முருகன் சார் வணக்கம். ஹாய். புயல் ஆனந்த், டிவிகே புயல் ஆனந்த் சார் எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீ தான் உங்களை யூடியூப்பில் பார்க்குறேன். வேல்முருகன் ஹாய். நம்மளும் திரையரங்கத்தில் போய் பார்ப்போம். திரையரங்கம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது சிறு சிறு படங்களுக்கு. ஏன்னா இது போன்ற பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய படங்கள் திரைக்கு வரும்போது அது போன்ற சில விஷயங்களும் நடக்க தான் செய்யும். சல்லியன் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் தியேட்டர் கிடைக்காததால் ஓடிடியில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகையால் அந்த சல்லியன் திரைப்படத்தையும் பார்க்கணும். அதில் பல தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் அந்த படத்தில் இருக்குன்னு நம்மளால் யூகிக்க முடியுது. நிச்சயம் அந்த படத்தை பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, சல்லியன் பார்க்கலாம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது அரசியல் விமர்சகர் பிரம்மநாயகம்.